சொந்தம் எது சொந்தம்?
வித்யா விட்டுட்டு போறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, என் சூழ்நிலை அப்படி இருக்கு. ஆனா நீங்க பயப்படாத அளவுக்கு ஒரு நல்ல டாக்டர் தான் நான் ஏற்பாடு பண்ணிட்டு போறேன்.
என்ன இருந்தாலும் நீங்க இருக்கிற மாதிரி ஆகுமா?
இல்லம்மா, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். பேர் சுனிதா. Very intelligent girl. நான் எப்படி பார்த்துக்கிறனோ அதே மாதிரி அவ வந்து வித்யாவை பார்த்துக்குவா. ஒன்றும் பயப்பட வேண்டாம். வித்யா, இப்படி கொஞ்சம் வாமா. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள டெலிவரி ஆயிடும்னு நினைக்கிறேன். எதுக்கும் ரெண்டு நாள் முன்னாடியே அட்மிட் பண்ணிடுங்க.
சரி டாக்டர். இவ்வளவு டென்ஷன்லையும் வித்யாவை நினைவு வச்சுக்கிட்டு எங்களுக்காக வேற ஒரு டாக்டர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்களே, ரொம்ப நன்றி டாக்டர்.
இது ஒரு டாக்டரோட கடமை தானே சார். நான் புறப்படுறேன்.
டாக்டர், உங்களுக்கு பணம் ஏதாவது தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், ரொம்ப thanks.
சரி டாக்டர், லண்டனில் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் போடுங்க. எனக்கு வேண்டியவங்க இருக்காங்க, உங்களுக்கு தேவையான உதவியை செய்ய சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். வரேம்மா.
வாங்க.
வித்யா, பயப்படாதம்மா, எல்லாம் நல்லா நடக்கும்.
சரி டாக்டர். ம், என்னப்பா இது, கொஞ்சம் குடிச்சுக்கம்மா.
இது கசக்கும்மா.
செல்லம் இல்ல, கொஞ்சோண்டு குடிச்சுக்க.
சாப்பிடுமா.
குடி.
மொத்தமா குடிச்சாதாம்மா குழந்தைக்கு நல்லது. சாப்பிடு.
ஐயோ, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
இத பாரு, உன் வயித்துல இருக்கிற குழந்தை நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தானே சொல்றோம், குடிச்சிடுமா.
சுந்தரம்புல, உங்க சம்மந்தி உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கார், லைன்ல இருக்கார், சீக்கிரமா போங்க.
இதோ போறேன்.
மா, மாமா ஃபோன் பண்ணு.
என்னடி கஷாயமா?
ஆ,
குடி குடி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடிடீனா?
குடிக்க மாட்டேங்கிறா மாமி.
ஆ போடு ரெண்டு.
ஹலோ. ஆ, அப்படியா? சரி சம்மந்தி. ஆ, ஓகே.
இனிமே குடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டேன்.
ஆ?
மாமா என்னப்பா சொன்னாரு?
இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்குதான். வித்யாவை நர்சிங் ஹோமில் சேர்த்துட்டாங்களாம். உனக்கும் ஒரு ரூம் புக் பண்ணி வச்சுருக்காங்க, நீயும் போய் சேர்ந்துடலான்னு சொல்கிறாங்க.
என்ன மாமி, இன்னைக்கே அவளை சேர்த்துடலாமா?
இதுல நான் சொல்றதுக்கு என்னடி இருக்கு? சம்மந்தி நல்ல நாள் பார்த்து தானே இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. என்னடி இன்னைக்கே போய் சேர்ந்துருவோமா?
இன்னைக்கே வா.
ஆ
ஏமா, வயித்துல பாரத்தை சுமந்துட்டு இருக்க, அதை இறக்கி வைக்க வேண்டாமா? இதுக்கு போய் பயந்தா எப்படி?
பயப்படலம்மா, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போறேனே.
என்னங்க இவ எப்படி சொல்றா?
அம்மா, சம்மந்தி ஃபோன் பண்ணி இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நாம் என்னம்மா பண்ணுறது?
இல்லப்பா, இன்னைக்கு என்னமோ உங்க கூடவே இருக்கணும் போல இருக்கு. நாளைக்கு போறேன்ப்பா.
சுந்தரம் புள்ள, நாளைக்கு நாள் நன்னா தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறா, இருந்துட்டு போட்டுமே. நாளைக்கே கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆ என்னடி இப்ப திருப்தி தானே?
ம்.
சந்தோஷத்தை பாருங்க.
சரி, நான் சம்மந்தி ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன்.
ஆ
ஏன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாரு. கார் வேற அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாரு, சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி. என்ன பொன்னடி மணி.
சார் வணக்கம்.
ஆ
நம்ம சின்னம்மாவை கூட்டிகிட்டு வர சொல்லி ஐயா வண்டி அமைச்சிருக்காங்க.
அப்படியா? சாரதா, கார் வந்துருச்சு, எல்லாரும் கிளம்புங்க.
சரிங்க ஐயா, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன்.
ஆ சரிப்பா.
மா, இப்படி நில்லுங்க.
ஆ நல்லபடியாக ஒரு பேரனை பெற்று கொடுமா.
மல்லிகா, நேரம் நல்லா இருக்கு, நீ போய் தண்ணி கூட எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா. இத பார், கண் கலங்க கூடாது. ம், எதுக்கும் பயப்படாத. தாயும் பிள்ளையுமா திரும்பி வருவ. என்ன அழக்கூடாது.
ஆ கிளம்பலாம்லாம்.
வா, மெதுவா பாத்து இறங்கு.
நீ போய் உக்காரு, நான் குடத்தை வச்சுட்டு வாரேன்.
வணக்கம்மா.
வாங்கண்ணே.
வாங்க.
நீங்க வரலையா?
இல்லை, நீங்கள் முதல்ல போங்க, நான் பின்னால் ஆட்டோவில் வரேன். பார்த்து மெதுவாக போப்பா.
சரிங்க ஐயா, மெதுவாக பார்த்து ஓட்டிகிட்டு போகிறேன்.
அப்ப அங்க வந்துடுவீங்கல்ல?
ஆ வந்துருவேன்டா.
அக்கா.
முன்னால் உட்காருங்கம்மா. அம்மா, இந்த மாமியை பாத்தியா? அகிலாவை என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. தங்கத்தை விட எனக்கு பிடிச்சவ இவதான்னு சொல்லுவாங்க. இப்போ பிரசவத்துக்கு அனுப்பும்போது வரவே இல்லையம்மா.
இல்லப்பா, மாமி வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அக்கா கிளம்பிட்டானா வந்து கூப்பிட சொன்னாங்க.
வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்களா?
ம்
சரி வாம்மா.
மாமி, அக்காவை அனுப்பி வச்சாச்சு, வாங்க.
ஆ, Akila கிளம்பி போயிட்டாளா?
ஆ கிளம்பி போயாச்சு மாமி.
நான் மல்லிகாவை தண்ணி எடுத்துட்டு எத்தாப்புல வர சொன்னேன், வந்தாலோ?
வந்தாங்க மாமி.
நான் வடபழனி முருகன் கோயிலேருந்து பிரசாதம் எடுத்துன்னு வந்து சாரதாண்ட கொடுத்தேன், அதை அவளுக்கு இட்டு விட்டாளோ?
ஆ இட்டு விட்டா மாமி.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சுந்தரம் பிள்ளை, என் Akila பயம் இல்லாம தைரியமா போனா இல்லையா?
மாமி, மனசில் இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அகிலாவை நாங்கள் அனுப்பும்போது ஏன் வரல? நீங்கள் வந்திருந்தா அகிலாவும் சந்தோஷப்பட்டுப்பால்ல.
அது வந்து சுந்தரம் பிள்ளை, Akila பிரசவத்துக்காக போறா. அதுவும் முதல் பிரசவம். ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை பிறக்கும் போது தாயும் சேர்ந்து பிறப்பான்னு பெரியவா சொல்லுவா. அதனால்தான் அவன் முத முதல்ல பிரசவத்துக்கு போறச்ச ஏத்தாப்புல வர வேண்டாமேன்னு தான் நான் வரல. நான் அவளுக்காக பூஜை ரூம்ல வேண்டின்னு இருந்தேன். இதை பாருங்க சுந்தரம் பிள்ளை, நீங்க தைரியமா இருங்கோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆ
மாமி, கடவுள் ஃபோட்டோவில் மட்டும் இல்லை மாமி, உங்களை மாதிரி சில நல்லவங்க மனசுலையும் இருக்கார். இவ்வளவு மனசு நிறைவா வாழ்த்துறீங்க பாருங்க, அது ஒன்றும் போதும் மாமி அகிலாவுக்கு. அவ எப்போ நல்லா இருப்பா.
ஜானகி, வித்யாவுக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு சொல்லவா?
ஆ, இட்லி இடியாப்பம் இந்த மாதிரி லைட்டாக டிஃபன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் வீட்டிலேருந்து கொஞ்சம் இட்லி கொண்டு வந்திருக்கேன். நைட்டுக்கு நீங்கள் வேணால் இடியாப்பம் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
ஆ வித்யா, ஆகாஷ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காமா, நீ ஒன்றும் பயப்படாத.
ம் சரி மாமா.
ஏன் ஜானகி, டாக்டர் வந்து பார்க்குறாங்களா?
ஒன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க.
சரி ஜானகி, அகிலாவையும் பக்கத்துல சேர்த்துருக்காங்களாம், வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
ஆகாஷ், நீ வித்யா கிட்ட பேசிட்டு இரு, நாங்க பக்கத்துல போய் அகிலாவை பார்த்துட்டு வந்துடுறோம்.
சரிப்பா.
மாப்பிள்ள, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்களா? வாங்கிட்டு வர சொல்லவா?
இல்லை மாமா, நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
ஹார்லிக்ஸ் கலந்து கொடுக்கவா?
இல்லை அத்தை, சிரமப்படாதீங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
வரேம்மா.
வரேன் வித்யா.
Akila
வாங்க அத்தை.
ஆ படுத்துக்கம்மா, படுத்துக்க. இப்பெல்லாம் திடீர் திடீர்னு எந்திருக்க கூடாது.
எப்படி இருக்கேன்?
ம், சாப்பிட்டேன்.
ஏதாவது சாப்பிட்டியா?
வித்யா எப்படி இருக்கா?
நல்லா இருக்காம்மா, அவளை பார்த்துட்டு தான் வரோம்.
வாங்க வாங்க சம்பந்தி, வாங்க சம்பந்திமா.
ஆ.
இப்போதான் வந்தீங்களா?
ஆமாம் சம்பந்தி, வித்யா ரூமில் தான் இருந்தான். அகிலா அட்மிட் ஆன விஷயம் தெரிஞ்சது, இங்கே வந்தோம். அகிலா, நீ இப்பெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
வித்யா கிட்டயும் அகிலா கிட்டயும் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு மாறி மாறி சொல்றத பார்த்தா சம்மந்தி தான் ரொம்ப பயப்படுறாரு போல இருக்கு.
அகிலா, நீ அட்மிட் ஆன விஷயம் கௌரிக்கு தெரியாது. நான் கடைக்கு போய் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ம்.
ஆ ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் வெளில இருக்கீங்களா? அவங்கள டெஸ்ட் பண்ணோம்.
ஓகே
சரியா படுத்துக்கோங்க. நல்லா மூச்சு விடுங்க. ம், எல்லாம் நார்மலா இருக்கு. ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சம்மந்தி, இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோங்க.
எதுக்கு சம்பந்தி, என்கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சம்மந்தி, பரவாயில்ல, கையில் வச்சுக்கோங்க. அகிலாவுக்கும் வித்யாவுக்கும் ஏதாவது திடீர்னு மெடிசன் வாங்க சொல்லுவாங்க. அந்த நேரம் நான் இங்கே இல்லாமல் இருந்தால் ரெண்டு பேருக்கும் நீங்கள் தான் வாங்க வேண்டியிருக்கும். அதுவும் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் ஏதாவது திடீர்னு செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சும்மா வச்சுக்கோங்க. ம், வாங்க போகலாம்.
நமஸ்தே ராஜ்குமார் சாப். ரொம்ப டீப்பா படிச்சுக்கிட்டு இருக்காப்ல. வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூட சொல்ல மாட்டீங்களா ராஜ்குமார் சாப்?
வீட்டுக்கு வந்தவங்க எதிரியா இருந்தா வான்னு எப்படி கூப்பிட முடியும்?
என்னை எதுக்காக உங்க எதிரியா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ராஜ்குமார் சாப்? நான் என்னைக்குமே உங்க ஃப்ரெண்ட் தானே.
ஃப்ரெண்டு பண்ற காரியத்தையா பண்ணிருக்கீங்க? என் பொண்ணை கடத்திக்கிட்டு போனவன ஜாமீன்ல எல்லாம் எடுத்திருக்கிறீங்க.
நீங்க நம்மளை தப்பா நினைக்கிறீங்க ராஜ்குமார் சாப். உங்க பொண்ணு காணாம போனதுக்கும் கார்த்திக்குக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
உங்க பொண்ணை எப்படியாவது கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்காக நீங்க கார்த்திக் எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை எங்கேயோ மறைச்சு வச்சிட்டீங்க.
நல்லா இருக்குது சார் உங்க கற்பனை. என் பொண்ணை கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனா ஆண்டவன் வேற மாதிரி முடிவு கொடுத்துட்டாரே.
ஏன் உங்க பொண்ணை கார்த்திக் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா தான் நீங்க என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க?
அதெல்லாம் உண்மைதான் சார். ஆனா ஹோலி பண்டிகை அன்னைக்கு என் பொண்ணு கார்த்திக் கையில ராக்கி கட்டி அவனை தான் அண்ணனா ஏத்துக்கிட்டாலே, அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும்?
புத்திசாலி பொண்ணு, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவனை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு.
என் பொண்ணு தான் ஏமாந்துட்டா.
இல்ல சார், கார்த்திக் மாதிரி ஒரு நல்ல பையனோட சேர்ந்து வாழறதுக்கு உங்க பொண்ணுக்கு தான் கொடுத்து வைக்கல.
எங்க பொண்ணு வாழ்க்கை தான் இப்படி பாழா போயிடுச்சே. பெங்களூர்ல ஒரு நல்ல பையனா பார்த்து வச்சிருந்தோம். அந்த பையனுக்கு இப்ப கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட நல்லா இருக்கான். இவ வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு.
விடுங்கம்மா, எல்லாருமே நல்லவங்க தான். சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியாம அமையாம போச்சு. கவலைப்படாதீங்க.
கவலைப்படாம என்ன பண்ண சொல்றீங்க? உங்க பொண்ணை கடத்திருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா? இத பாருங்க சேட், அந்த ஒண்ணு இல்லாத பயலுக்காக நாம ஏன் அடிச்சுக்கணும்? நாளைக்கே அவன் செத்து போனான்னா அவனை தூக்கி போடுறதுக்கு கூட நாலு பேர்கிட்ட கையேந்தி தான் காசு வாங்கணும். நீங்களும் நானும் அப்படி இல்லை.
ராஜ்குமார் சாப், இத்தனை வயசாகியும் வாழ்க்கையை பத்தி நீங்க இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. காசு பணத்தை வச்சு எவனை வேணாலும் விலைக்கு வாங்கிடலாம், ஆனா எவனை வாங்க முடியாது. என் மருமகனை காப்பாத்துறதுக்கு நான் எத்தனை கோடி வேணும்னாலும் செலவழிக்கிறதுக்கு தயாரா இருந்தேன். காப்பாற்ற முடியலையே. ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், ஆண்டவன் பணக்காரனை படைச்சான், ஏழையை படைச்சான். ஆனா சாவு என்னமோ எல்லாருக்கும் ஒண்ணுதான். நாம எதுக்கு வீணா பேசிக்கிட்டு? தயவு செய்து நீங்க கார்த்திக் மேல போட்டிருக்கிற இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க சார்.
சேட், இப்ப நீங்க எனக்கு பிலாசபி சொல்லித்தர வந்தீங்களா இல்ல பிளாக்மெயில் பண்ண வந்தீங்களா? ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க. என் சொத்தே போனாலும் பரவாயில்ல, அந்த கார்த்திக்கை நான் சும்மா விட மாட்டேன்.
ராஜ்குமார் சாப், நீங்க சொன்ன அதே சொத்து என்கிட்டயும் இருக்கு. அதை வச்சு நான் கார்த்திகை இந்த கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வருவேன்.
என்ன சவால் விடுறீங்களா?
இல்ல சார், உண்மை கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிக்கும். நான் வரேன் சார்.
இந்தாம்மா ஜூஸ் குடி.
இல்ல அத்தை, ஏதாவது சாப்பிட்டா வாமிட் வந்துருமோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வயிற்று பிள்ளைக்காரி இப்படி வெறும் வயித்தோடு இருக்கக்கூடாது. இதை குடிச்சேன்னா உன் உடம்புக்கு தான் நல்லது.
டாக்டர் தான் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே.
இல்லம்மா, இந்த மாதிரி தண்ணி ஆகாரமா சாப்பிடலாம். இடுப்பு வலி வந்தாதான் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்தா
Thanks.
வரேன்.
ம்.
அம்மா, வித்யா எப்படி இருக்கா?
நல்லா இருக்காம்மா. என்னமோ இப்பவே இடுப்பு வலி வந்துட்ட மாதிரி ரொம்ப பயந்துட்டா. ஜூஸ் கொடுத்துட்டு பயப்படாதேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அத்தை வித்யா ரூம்ல தானே இருக்காங்க?
ஆமாம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வரேன்னாங்க.
எங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாத்துக்கிறதுல நீங்க உடம்பு கெடுத்துக்காதீங்கம்மா. நீங்க வேளா வேலைக்கு சாப்பிடுங்க.
பவானி இட்லி கொடுத்து அனுப்புனா. நீ தூங்கிட்டு இருக்கும்போது நான் சாப்பிட்டேன்.
ம், வாங்க அத்தை.
நீ சாப்பிடு. வாங்க.
Akila, எப்படி இருக்கே?
நல்லா இருக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்து படுத்துக்கிட்டு எங்களை வாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க வேணா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நான் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையா?
இதுல என்ன கஷ்டம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கும் கொஞ்சம் நைட்ல கண்ணு முழிச்சு பழக்கம் இல்லை.
நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை, அம்மா இருக்காங்கல்ல.
அப்ப வரேன்.
ம்,
வித்யா தூங்கிட்டு இருக்கா, நான் வேணா அம்மனி அனுப்பட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
வரேன் வரேன் Akila.
ஆ,
ம்,
படு.
தூக்கம் வரலம்மா, கொடுங்க.
ஹலோ,
நான் ஆஸ்பத்திரியில இருந்து சாரதா பேசுறேன்.
சம்மந்தி அம்மாவா? என்னம்மா இந்த நேரத்தில்?
வித்யாக்கு இடுப்பு வலி வந்துருச்சு. நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். இருந்தாலும் வித்யா ரொம்ப பயப்படுது.
அப்படியா? ஒரு நிமிஷம். ஜானகி,
என்னங்க?
வித்யாக்கு இடுப்பு வலி எடுத்துருச்சாமா?
அப்படியா? ஹலோ, என்னம்மா?
சமந்திம்மா, திடீர்னு வித்யாவுக்கு இடுப்பு வலி வந்துருச்சு.
அப்படியா? கொஞ்சம் நீங்க அவளை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்களேன்.
ஆ, டியூட்டி டாக்டர்கிட்ட சொல்லிட்டு நேரா உங்களுக்கு தான் வந்து ஃபோன் பண்றேன்.
இதோ நான் உடனே புறப்பட்டு வரேன். ஏங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன்.
என்ன ஜானகி இந்த நேரத்தில் தனியாவ? நானும் கூட வரேன்.
நீங்க வந்து அங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல நான் போறேன், அப்புறமா நீங்க வாங்க. என்னங்க?
வாங்க சம்மந்திம்மா.
என்ன சம்மதி அம்மா, வித்யாவுக்கு அதுக்குள்ளேயா லேபர் பெயின் எடுத்துக்கிச்சே? இப்பதானே இங்க இருந்து போனேன்.
நீங்க போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வித்யாவுக்கு வலி வந்துருச்சு. நான் கூட ஏதோ சூட்டு வலியா தான் இருக்கும்னு நினைச்சேன். அப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இது லேபர் பெயின் தான் சொல்லி பிரசவ வார்டு கூட்டு போயிட்டாங்க.
Akila எங்கே?
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள அவளுக்கும் வலி வந்துருச்சு.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.